வெற்றி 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 வெற்றி
வெற்றி வெற்றி வெற்றி வெற்றிடா.
வெற்றியா? ரிசல்ட் வந்துருச்சா?
ஆமாடா.
எதுல?
கணக்குல மொத்தம்.
கணக்குல மத்திரமா?
ஆமாடா, நான் கணக்கு பண்ணிட்டு இருந்தேனே கனகா, அவ என்ன பார்த்து புளுக்கு புளுக்குன்னு ரெண்டு தடவை கண்ணடிச்சிட்டு போயிட்டாடா.
உனக்கு பெரிய புளுக்குமா. Wish you happy married life.
Good morning sir.
Very very good morning. நல்லா இருக்கிறியா? அம்மா சுனிதா, நேத்துக்கு உங்க அம்மா கொடுத்து விட்ட கத்திரிக்காய், அதான் உங்க தோட்டத்துல விளைஞ்ச நெய் கத்திரிக்காய், ரொம்ப பிரமாதம். Very good.
நம்ம உடற்பயிற்சி ஆசிரியர் எங்கேயாவது ரோந்து வந்துட்டு இருக்க போறான்டா. நம்மள இந்த கோலத்துல பார்த்தா நோண்டிடுவான்.
Twinkle twinkle little star, how I wonder what you are. ஏ லாலு, என்னடா கையில வச்சிருக்கிற?
ஒண்ணு இல்ல சார்.
சும்மா சொல்ற.
ஒண்ணு இல்ல சார்.
புகையுதே.
வழக்கமா கிளாஸ் ரூமுக்கு நான் ஊதுபத்தி வாங்கிட்டு போவேன் சார். அது சார்.
என்ன ஊதுபத்தி காமி?
ஃபில்டர் வில்ஸ் ஊதுபத்தி சார்.
நல்ல வாசனை. நீ ஒன்னும் தப்பா நினைச்சுக்காத தம்பி. பக்திமான், ரொம்ப யதார்த்தமான பையன். Very good boy.
நானும் தான் சார்.
வெளியே வெளியே சொல்லிடாத, கப்பல் ஏறிடும். காலை பயிர்க விட்டா நம்மளே ஃபுட்பால் ஆடிடுவாங்க.
ஏய் வாடா.
Silent. Five fifty two. Five fifty three. Five fifty four. இந்த சத்தம் எங்க இருந்து வருது, யார் எழுப்புறதுன்னு எனக்கு நல்லா தெரியும். உங்க எல்லாருடைய ஜாதகமும் எங்க கையில தான் இருக்கு.
அப்படின்னா எனக்கு நல்ல பொண்ணு பாருங்க சார்.
சால்பத்ரி கும்மா. ட்ரிபிள் ஃபைவ் வரலையா? அவன் வரமாட்டானே. சால்பத்ரி கும்மா.
சார், எங்களை பத்தி என்ன வேணாலும் சொல்லுங்க. ட்ரிபிள் ஃபைவ் அசோக்குமார் பத்தி ஒரு வார்த்தை சொன்னா கூட எங்களால பொறுத்துக்க முடியாது. ஏன்னா ஒன்பது மணி காலேஜ் என்ன, ஒன்பது மணி வரைக்கும் பூஜை பண்ணிட்டு அந்த பிரசாதத்தை கொண்டாந்து எங்க கிட்ட கொடுக்குற அந்த பக்திமான இந்த காலேஜ்ல மட்டும் இல்ல சார், இந்த உலகத்திலே பார்க்க முடியாது.
சந்தோஷ ராகங்கள் ராகங்கள் சங்கீத மேளங்கள் மேளங்கள், சந்தோஷ ராகங்கள் சங்கீத மேளங்கள், கல்லூரி காளைகள் போடுற தாளங்கள், கன்னியரெல்லாம் ஆடுற ஆட்டங்கள். காதல் ருசிக்குது, ருசியும் மறக்குது, தினமும் பசிக்குது, மனது சிலுக்குது, காதல் தெய்வங்கள் கருணை செய்யுங்களே. நிர்மலா என்னை பார்த்தது முறைப்பா, லில்லியோ என்னை பார்த்தது சிரிப்பா, நளினியோ ஒரு மாதிரி இருப்பா, நான் தொட்டா அவன் எப்ப குறைப்பா. பொண்ணு பல விதந்தா, கண்ணில் பல சுகந்தா. சந்தோஷ ராகங்கள் சங்கீத மேளங்கள், சந்தோஷ ராகங்கள் சங்கீத மேளங்கள், கல்லூரி காளைகள் போடுற தாளங்கள்.
கண்ணன் சொன்ன கீதை கேட்டாளந்தராதை, யமுனாதீரந்தன்னி கண்ணனை தேடினாள். கண்ணனுராதை தன்னை ஆசையை கூடினான். கண்ணன் சொன்ன கீதை கேட்டாளந்தராதை. கிருஷ்ணா.
நிறுத்துங்க. என்ன மாமா இப்படி இழுத்து இழுத்து பாடுற? நல்ல வேகமா டிஸ்கோ ஸ்டைல்ல பாடுங்க.
கண்ணன் சொன்ன கீதை கேட்டாளந்தராதை, யமுனாதீரன் தன்னில் கண்ணனை தேடினாள். கண்ணனும் ராதை தன்னை ஆசையில் கூடினான். கண்ணன் சொன்ன கீதை கேட்டாளந்தராதை, கண்ணன் சொன்ன கீதை கேட்டாளந்தராதை, கண்ணன் சொன்ன கீதை கேட்டாளந்தராதை, கண்ணன் சொன்ன கீதை கேட்டாளந்தராதை.
சந்தோஷ ராகங்கள் ராகங்கள் சங்கீத மேளங்கள் மேளங்கள், சந்தோஷ ராகங்கள் சங்கீத மேளங்கள், கல்லூரி காளைகள் போடுற தாளங்கள், கன்னியரெல்லாம் ஆடுற ஆட்டங்கள். காதல் ருசிக்குது, ருசியும் மறக்குது, தினமும் பசிக்குது, மனது சிலுக்குது, காதல் தெய்வங்களே கருணை செய்யுங்களே. சந்தோஷ ராகங்கள் ராகங்கள் சங்கீத மேளங்கள்.
வருது வருது
டேய் மச்சி, முந்தான முடிச்சு டக்கர்ரா. டேய் அதுக்கெல்லாம் மச்சான் ஒண்ணுடா.
சிவனேன்னு இருந்த என்ன இப்படி முடிச்சு போட்டுக்கிட்டா நான் என்னடா பண்றது? ஒரே சமயத்துல எப்ப ரெண்டு பேரும் லவ் பண்ணுவா?
இந்த கிளி கிளிக்கிறா புடவைய,
அவ புடவைய அவ கிழிச்சிக்கிறா, உனக்கேண்டா?
ஆஹா, திரௌபதி மாதிரி.
நம்ம கேஸ் எப்ப ஃபைல் பண்றீங்க? ஒன்னும் அவசரம் இல்ல, நம்ம மாமன் மச்சான் கேஸ் எல்லாம் முடிச்சிட்டு அப்புறம் நம்ம கிட்ட வந்தா போதும்.
என்னடி துள்ற? பெரிய பவர்ஃபுல் பத்தினி அடி நீ.
What a beautiful shot.
இது உனக்கும் விழுந்த அறைன்னு நினைச்சுக்க. சொறி பிடிச்ச நாய்ங்களா.
உண்மைய சொல்லிட்டு போற.
What a beautiful
shot.
அது எப்படிடா முடியும்?
ஏன் முடியாது?
பின்ன என்ன, அவ வீட்டுக்கெல்லாம் போனா தப்பாயிரும்.
அப்படின்னா விட்டுடு, வேற ஐட்டத்தை பிடிக்கலாம்.
வேணாண்டா, அவ என்ன அவமானப்படுத்தினதுக்கு பதிலுக்கு பதிலா
ஏதாவது செஞ்சிரும்டா. சரி, எனக்கு போர் அடிக்குது, கிளாஸ் ரூம்ல போய் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம் வா.
சரி வா.
ஏய்,
என்னது இவ்ளோ வயசாயும் இப்படி கலாட்டா பண்றீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
Excuse me madam.
Lalu, what happened to you?
Sorry madam, கிளாஸுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு.
அத பத்தி பரவாயில்லப்பா, உன் கண்ணத்துல என்ன கட்டு?
ஒண்ணும் இல்ல மேடம்.
லாலு, இப்படி தேம்பி தேம்பி அழுது உன் உடம்பை கெடுத்துக்காதடா.
எனக்கா இந்த உலகத்துல பரிதாபப்படுறதுக்கு ஒரு ஜீவன் இருக்குதுன்னு அது நீதான்டா.
லாலு, இப்படி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லி என்ன கொல்லாதடா.
அழக்கூடாது. இப்ப நான் அழுகுறேன பத்தியா? நீ அழக்கூடாது. சமத்தா அழக்கூடாது, அழக்கூடாது.
நீ அழாத.
அசோக்கு, அசோக்கு, அசோக்கு.
மிஸ்டர் கன்சன், எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை.
என்ன வலிக்கு வரணும்னா?
Shut up. Help பண்ணு மேன்.
மெதுவா எந்திரிங்க.
கவுத்துட்டானுங்களே. மீனாட்சி.
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் இந்த காயம் எப்படி ஆச்சுன்னு என்னால கேட்காம இருக்க முடியாது. என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லுப்பா.
சொல்றேன் மேடம், சொல்றேன் மேடம். பஸ்ஸை விட்டு கீழே இறங்கின உடனே ஒரு சின்ன ஆக்சிடென்ட்.
ஆக்சிடென்டா? எப்படி?
ஆமா மேடம், ஒரு பொண்ணு கிட்ட டயம் என்னன்னு கேட்டேன். அந்த பொண்ணு பலாறு அரைஞ்சிடுச்சு மேடம்.
டயம் என்னன்னு கேட்டதுக்கா?
இதை தவிர வேற எதுவுமே கேட்கல மேடம். ஆனா அந்த பொண்ணு யாருன்னு மட்டும் கேட்காதீங்க மேடம்.
பரவாயில்ல, சொல்லு.
நோ நோ, சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். நீங்க என்னதான் கேட்டாலும் சத்தியமா சொல்ல மாட்டேன். அந்த பொண்ணு வித்யாதாங்கிற உண்மையை சொல்ல மாட்டேன். என்னால ஒரு பொண்ணுக்கு அவமானம்னா என்னால ஒரு நாள் தாங்கிக்க முடியாது. ஏன்னா எங்க அம்மாவும் ஒரு பொண்ணு, என் தங்கச்சியும் ஒரு பொண்ணு, எங்க அக்காவும் ஒரு பொண்ணு. ஏன் என் முன்னால நிக்கிறீங்களே என் குருவான நீங்களும் ஒரு பொண்ணு. என்ன பொறுத்த வரைக்கும் பொண்ணால ஏற்பட்ட புண்ணு என் காலடியில் கிடக்கிற மண்ணு.
ஐயோ, உணர்ச்சியை கொட்டுறானே.
Lalu, please take it seat.
பாத்து வாடா சுன்னி, கொஞ்சம் எந்திரி.
நம்ம நடிப்பு எப்படிடா? போறப்ப சோடா வாங்கி கொடுத்துட்டு மறந்துடாத. ஐயோ
வித்யா, ஒரு ஆம்பளைய கை நீட்டி அரைஞ்சு புண்ண உண்டாக்கின நீ எங்க கண்ணுக்கு பொண்ணு இல்ல மண்ணு.
வலிக்குது வலிக்குது.
ஒருவர் மீது
டேய் லாலு, நம்ம வித்யா இல்ல வித்யா?
என்னடா? ஆமா,
அவளோட சோதிக்கணுமே.
அதுக்கு என்ன, அக்னி குண்டத்துல இறக்கி பாத்துருவோம்.
முதல்ல உங்க அம்மாவை இறக்கு, ஏதாவது அசிங்கமா சொல்லிட போறேன்.
அடியே ரொம்ப துள்ளாத, பூமி குலுங்கிட போகுது.
எவ்வளவு சொன்னாலும் உரைக்காத டெல்லி எருமைங்க.
பேபி வித்யா, உன் கழுத்துல தாலிய கட்டி உன்னை என் காலடியில விழ வைக்கல. என் பேர் ஏகே இல்ல, ஐ மீன் அசோக் குமார் இல்ல டி.
என் பொணத்து மேல கூட உன்னால தாலி கட்ட முடியாது, போடா.
ஏய் பந்துக்கு போடுங்க, போடுங்க. டேய் ஏய் ஏய் அசோக், வாடு போது விடாத புடி. அத்தானி நெஞ்சுக்குள்ளே டிக் டிக் டிக், அம்மானி நெஞ்சுக்குள்ளே பக் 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 டபக்.
டே லாலு, கலாட்டா பண்றதுக்கு ஒரு லிமிட் வேணும். வித்யா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
Shut up
சத்தியமா சொல்றேன், நான் மத்த பொண்ணுங்கிட்ட பழகுற மாதிரி உன்கிட்ட பழகல.
ப்ளீஸ், இங்க இருந்து போயிடுங்க.
வித்யா, அன்னைக்கு கோவில்ல ஒரு விஷயம் உன்கிட்ட சொல்லணும்னு இருந்தேன். அது என்னன்னு உனக்கே தெரியும்.
தெரியும், லாட்ஜுக்கு போறதுக்காக இருக்கும்.
ஐயோ வித்யா, என்னமோ தெரியல, நீ அடிக்கடி என் கனவுல வர. அது ஏன்னு உனக்கு தெரியுமா?
லாட்ஜுக்கு போறதுக்காக இருக்கும்.
வித்யா, பிரின்சிபால் உன்னை கூப்பிடுறாராம்.
லாட்ஜுக்கு போறதுக்காக இருக்கும்.
சென்று வா மகளே சென்று வா.
ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு ஆம்பளை நீ கை நீட்டி அடிச்சிருக்க கூடாதுமா.
சார், நானே எவ்வளவு பொறுத்து பண்ணேன் சார். அசிங்க அசிங்கமா பேசினா என்னால எப்படி சார் சும்மா இருக்க முடியும்?
அதெல்லாம் ஓகே. அசோக் குமாரோட அப்பா இந்த சிட்டிலேயே பெரிய பணக்கார். அவரோட செல்வாக்கை பயன்படுத்தி அவரால் எதையும் செய்ய முடியும்.
பணக்கார வீட்டு பசங்க மட்டும் படிச்சா போதாதுங்களே சார்.
இந்த மாதிரி சத்துவங்களை எல்லாம் தாண்டி வந்ததுனாலதான் என் தலை இப்படி ஆயிடுச்சு. நடக்க கூடாது ஏதாவது நடந்துருச்சுன்னா நஷ்டம் உனக்கு தான். எதுக்கு அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு கண்டிச்சு வைக்கிறேன். You can go.
Thank you sir.
சின்னமணி குயிலே மெல்லவாடு மயிலே எங்கே போலேடி நம்மோரே தேடி அடி குகுனி குகுனி அடி கண்மணி கண்மணி.
கொக்கரகோ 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 கோகோ கண்மணி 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 கண்மணி. ஓ.